தாம்பரத்தில் டார்லிங் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகத்தை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா திறந்து வைத்தார். சென்னை தாம்பரம் ராஜாஜி சாலையில் டார்லிங் என்ற பெயரில் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகத்தை ஆகஸ்ட் 27ஆம் தேதி தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். உடன் டார்லிங் நிர்வாக இயக்குநர் வெங்கடசுப்பு, அடையார் ஆனந்தபவன் நிர்வாக இயக்குநர் சீனிவாச ராஜா, வசந்த பவன் உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் ரவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டார்லிங் நிர்வாக இயக்குநர் வெங்கடசுப்பு, தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமான கிளை சென்னையிலேயே 163 கிளையாக திறந்திருக்கிறோம். இந்தியாவில் சிறந்த பொருட்கள், மிகப்பெரிய டிவி, ஸ்கூட்டர், வாஷிங் மிஷின் விற்பனைக்கு வந்துள்ளது. உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர் இந்தோனேஷியாவில் இருந்து இறக்குமதி செய்கிறோம். வியட்நாமில் இருந்து லெதர், சோலார் நன்மைகள் குறித்தும் தயார் செய்து கொடுக்கிறோம். அனைத்து பொருட்களும் குறைந்த விலையில் இஎம்ஐயில் கொடுக்கிறோம். சிறப்பு விழா சலுகையாக 3 நாட்களுக்கு விலையில் சலுகை வழங்கப்படுகிறது. தீபாவளி ஆஃபர் போல் தற்போது கொடுத்து வருகிறோம் என்றார். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
நல்லா பின்னாடி வாங்கப்பா. மேடம், கொஞ்சம் தள்ளிங்க மேடம். மேடம், கொஞ்சம் தள்ளிங்க மேடம், கொஞ்சம் தள்ளிங்க. நல்லா ஒயிடா வாங்கப்பா.
நம்ம இப்போ வந்து டிவி லான்ச் பண்ண போறோம்.
நல்லா ஒயிடா வாங்கப்பா.
ஒரு கவுண்ட் டவுனோட நம்ம லான்ச் பண்ணலாம். ஒரு கவுண்ட் டவுன் போலாமா? 10, 9,
ஜி, நல்லா ஒயிடா வாங்க ஜி.
7, 6, 5, 4, 3, எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? 2, 1, and the grand launch of Haier 100 inch QLED TV S90 series.
Make some noise! ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? இன்னும் சத்தமா make some noise! We are launching the grand launch of Haier 100 inch QLED TV S90 series.
ஓகேவா?
வாங்கி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்க்கு பஞ்சமே இல்ல. சோ சூப்பரான 100 கொடுக்கலாமா? இன்னும் சத்தமா.
நீ வாங்க, நாங்களும் வீடியோ டிவிக்கு தான் எடுக்கிறோம். நாங்கள் ஒன்று எதுக்கு எடுக்கிறோம்? பின்னாடி வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க. எங்களுக்கு சார் கொஞ்சம் தள்ளுங்க, ஓரம் வாங்க.
சார் கொஞ்சம் தள்ளுங்க சார்.
சார் கொஞ்சம் தள்ளுங்க.
மேடம் ஒரு போஸ் கொடுத்துருங்க.
கொஞ்சம் தள்ளலாம், கொஞ்சம் தள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.